மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் திரு எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் இன்று. பல கோடி ஏழை குடும்பங்களின் புண்ணியவான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எளியோர்களின் வாழ்வினை உயர்த்தி அவர்களின் இல்லத்தில் விளக்கேற்றி வைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கடமை தவறாதவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கண்ணியம் தவறாதவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கட்டுப்பாட்டை கடைபிடித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். உலக அரங்கில் தமிழினத்தை தலைநிமிரச் செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பட்டியலின மக்களுக்கு பாடுபட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பாமர மக்களுக்கு அரணாய் நின்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டத்தை அறிமுகம் செய்து அவர்களின் பசியை ஆற்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.